ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அறுபடை வீடுகளில் குடியிருந்த அருள் புரியக்கூடிய அற்புதமான முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு படை வீட்டினுடைய சிறப்புகளை பற்றியும் நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய நான்காவது படை வீடாக விளங்கக்கூடிய சுவாமி மலையை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இவ்வுலகில் எல்லா உயிர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகள் என்று சொன்னால் மிகவும் மகிழ்வைத்தான் தரும். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. காக்கா குஞ்சு என்ன நிறத்துல இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா தாய் பார்த்தா எப்படி தெரியுமா? தங்க நிறத்தில் அப்படி மின்னுவது போல தெரியுமா? தன்னுடைய குழந்தை எதை சொன்னாலும் அது உயர்வாகத்தான் இருக்கும் என்பது உலகத்தினுடைய இயல்பு. அந்த வகையில் தன் மகனிடத்தில் உபதேசம் கேட்ட தந்தையாக, தந்தைக்கு உபதேசம் செய்த தனையனாக முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அற்புதமான திருத்தலமானது swamymalai. ஒரு மனிதனுடைய ஆயுள் என்று நாம் தமிழ் வருடத்தில் கணக்கிட்டோமே ஆனால் 60 வருடங்கள் தான். அதற்கு பிறகு முழுமையான வருடத்தை நிறைவு செய்து மீண்டும் ஒரு புதிய வருடத்தை நாம் துவக்குவது போலத்தான் 61வது ஆண்டு நமக்கு துவங்குகின்றது. அப்படி தமிழ் வருடங்கள் 60 என்கின்ற அற்புதமான எண்ணிக்கையில் இந்த ஆலயத்தினுடைய படிகள் அமைந்துள்ளது என்றே சொல்லலாம். இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமான் குரு ரூபமாக நமக்கு அருள் புரிகின்றார். உபதேசம் என்று சொன்னால் நாம் நினைப்பது போல ஏதோ மந்திரத்தை மட்டும் காதிற்குள் ஓதுவது என்பது அல்ல. ஒரு குரு சிஷ்யன் எப்படி இருக்க வேண்டும், குருவுக்கும் ஆசிரியர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது? ஆசான் என்பவர் வேறு, குரு என்பவர் வேறு. நாம் பல விஷயங்களை ஒன்றாக சேர்த்து கொண்டு எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆசிரியர்கள் என்று சொன்னால் ஒருவர் சொன்னதை ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டதை மீண்டும் எடுத்து அதற்கு தங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை சேர்த்து மாணவர்களுக்கு கற்பித்து தரக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். ஆனால் குரு என்பவர் வேதத்தை, மந்திரங்களை உபதேசம் செய்யக்கூடியவர். அந்த உபதேசம் என்பது ஞான உபதேசமாக இருக்கும். அவர் கற்றிருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. அது குரு பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரம்பரையில் வரக்கூடிய எல்லோருக்கும் ஆதி குருவாக, முதல் குருவாக விளங்கக்கூடியவரே சிவபெருமான் தான். அதனால்தான் சிவபெருமானுக்கு ஆதி குரு என்கின்ற பெயர் உண்டு. தட்சணாமூர்த்தி என்கின்ற ரூபமும் அந்த குரு ரூபத்தை சேர்ந்ததுதான். அவர் ஏற்கனவே சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறார். அந்த குரு பரம்பரையில் தான் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்று சொல்லக்கூடிய சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்து அருளிய அற்புதமான மூர்த்தி சிவபெருமான். ஆனால் அவருக்கே முருகப்பெருமான் உபதேசம் செய்கிறார் என்று சொன்னால் அங்கேதான் இருக்கிறது அந்த உபதேசத்தினுடைய சிறப்பு என்ன என்று. சிவபெருமான் உபதேசம் செய்ததை உலகமே அறிந்துவிட்டது.
எங்கே நாம் உபதேசம் செய்த பிறகு மக்கள் எல்லாம் தாங்களும் உபதேசம் செய்ய ஆரம்பித்து விட்டால் இந்த நாடு தாங்காதல்லவா? அதனால் தான் உபதேசம் பெற்று காட்ட வேண்டும் என்று பெருமான் நினைத்தார். அவருக்கு யாருங்க உபதேசம் செய்ய முடியும்? ஆனா பெருமான் என்ன செய்தார்? தனக்குத்தானே மகனாகி தனக்குத்தானே குருவாகி இறைவன் உபதேசித்துக் கொண்ட அற்புதமான திருத்தலமாக விளங்குவதுதான் swamymalai. இந்த swamymalai திருத்தலத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பெயரே சுவாமி நாதன். சுவாமி என்று சொன்னாலே அது முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய நாமமாகும். எனவே சுவாமி நாதன் என்கின்ற பெயரோடு பெருமான் எழுந்தருளி அருள் புரிகின்ற அருமையான திருத்தலம். 60 படிகளை கடந்து மேலே சென்ற பெருமானை வழிபடுகின்ற போது குரு ரூபமாக நம் ஒவ்வொருவருக்கும் காட்சி தருகிறார். மாணவர்களினுடைய கல்வியில் உயர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வழிபட வேண்டிய திருத்தலம் இந்த swamymalai திருத்தலமாகும். யாரெல்லாம் கல்வி ஞானம் இவை இரண்டையும் பெற வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ swamymalai பெருமானை உள்ளன்போடு வழிபடுங்கள். கல்வியும் ஞானமும் நம்மை தேடி வரும். ஞானத்தையும் கல்வியையும் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக விளங்குகின்ற முருகப்பெருமானுடைய திருவடியை நாம் ஒவ்வொருவரும் வழிபட்டு எல்லா வகையான இன்பங்களையும் பெற்று உய்வோம். மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த திருத்தலத்தில் இருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desamangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.